Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே தச்சங்குறிச்சி சௌரியார்பட்டியைச் சேர்ந்தவர்கள் சதீஷ்குமார், மாலதி தம்பதி. உள்ளூரில் ஆடு மாடு மேய்த்தும் கூலி வேலை செய்தும் பிழைப்பு நடத்தி வந்த இவர்களுக்கு கான்கிரீட் வீடு கூட கிடையாது. ஒரு சிறிய இடத்தில் மாட்டுக் கொட்டகை போல குடிசை அமைத்து தங்கி வந்த நிலையில் சதீஷ்குமாருக்கு பணம் சம்பாதித்து புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. வெளிநாடு சென்று வேலை பார்த்தால் 5 வருடங்களுக்குள் அதிக பணத்தை சம்பாதிக்க முடியும், தன் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் என்று எண்ணியிருந்த சதீஷ்குமாருக்கு தஞ்சாவூரைச் சேர்ந்த ராஜசேகர் என்பவர் அறிமுகமானார். மலேசியாவில் மாதம் 40,000 ரூபாய் சம்பளத்திற்கு வேலை இருப்பதாக ஆசை வார்த்தை கூறியவர் சதீஷ்குமாரிடம் இருந்து கணிசமாக பணத்தை பெற்றுக்கொண்டார். இதனையடுத்து கடந்த ஆண்டு மலேசியாவுக்கு சென்ற சதீஷ்குமாருக்கு வேலைக்கு சேர்ந்த 6 மாதங்களாக சம்பளமே வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரம் வேலை வாங்கும் நிறுவன அதிகாரிகள் சாப்பாடு போடாமலும் சதீஷ்குமாரை சித்திரவதை செய்துள்ளனர். இதனால் விரக்தியடைந்த சதீஷ்குமார் தான் ஊருக்கே சென்று விடுவதாக கூறியதற்கு அந்த நிறுவன அதிகாரிகள் கடுமையாக தாக்கியிருக்கின்றனர். நடந்த இந்த கொடுமைகளையெல்லாம் வீடியோ மூலம் பதிவு செய்த சதீஷ்குமார் அதனை மனைவி மற்றும் உறவினர்களுக்கு அனுப்பினார்.
குடும்ப வறுமைனால நான் மலேசியாவுக்கு வேலைக்கு வந்தேன். இங்கே வேலைக்கு வந்த நாள்ல என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சரியா சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, சம்பளம் கேட்டால் அடிக்கிறாங்க. ஊருக்கு போறேன்னு சொன்னா ஊருக்குள்ள அனுப்ப முடியாது, கொன்று தான் அனுப்புவோம்னு சொல்றாங்க. இல்லை ஒன்றும் கேட்காது, எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி கண்டுக்க மாட்டேங்கிறார். என் குடும்பத்துக்கு என்னை விட்டா யாரும் இல்லை. தமிழ்நாடு அரசும் indian ஒன்றிய அரசும் என்னை எப்படியாவது நம்ம நாட்டுக்கு மீட்டெடுக்கணும். எடுத்து கேட்டுக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
இதனை பார்த்து அதிர்ந்து போன மாலதி தன் கணவனை பத்திரமாக மீட்டு தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
சௌரியாப்லேருந்து எங்கள் வீட்டுக்காரங்க மலேசியாவுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே துன்புறுத்துறாங்க, துன்புறுத்துறாங்கன்னு சொல்லி வந்து சோறு தண்ணி இல்லாமல் அடிக்கிறாங்களாம், உதைக்கிறாங்களாம். அதனால எங்கள் வீட்டுக்காரவங்க இங்கே வீட்டுக்கு வந்தாகணும். எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கு முக்கியம் வேணும், வீட்டுக்கு வந்தாகணும்.
இது சம்பந்தமாக மாலதி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது.
சம்பந்தமாக புதுக்கோட்டைக்கு கொண்டுக்கிட்டு போய் மனு கொடுத்துட்டே பிள்ளைகளோட வந்தேன். அந்த ஒன்றும் என்ன ஏதுங்கிறது தெரியலை.
மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு சதீஷ்குமாரை மீட்டு தருமாறு அவரது தந்தை மற்றும் சகோதரர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.